சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. கரூர் வழக்கில் உச்ச நீதிமன்றத்தின் பரபரப்பு தீர்ப்பு விஜய்க்கு கிடைத்த வெற்றியாக பார்க்கப்படுகிறது. தமிழக அரசுக்கு பதிலடி கொடுத்திருக்கக்கூடிய நீதிமன்றம். இதை பற்றி தான் அந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது கரூர் துயரம் சம்பவம் காரணமாக பலவிதமான விமர்சனங்கள் நம்முடைய விஜய் அவர்கள் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில், குறிப்பாக அதாவது கரூர் இன்சிடென்ட் நடந்தவுடனே பார்த்தீங்கன்னா விஜய் தான் முழுக்க முழுக்க காரணம், விஜயை வந்து க்ரௌடு கண்ட்ரோல் பண்ண தெரில, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு மனித நேயமே இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து வச்சாங்க. அதுக்கு எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு தத்துவம் தான் ஞாபகத்துக்கு வருது. இது வந்து விஜயோடைய தொண்டர்கள் வந்து அவங்க பேனரில் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும் அப்படின்ற மாதிரியான ஒரு வாசகத்தை வந்து அந்த பேனரில் வந்து போட்டிருந்தாங்க. அந்த வாசகத்துக்கு ஏற்ப தற்பொழுது விஜய் மேலே இருந்த குற்றச்சாட்டு இப்போ அரசாங்கம் மேலே திரும்பி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். காரணம் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். உச்ச நீதிமன்றம் கொடுத்த மூன்று பதிலடிகள், அதாவது விஜய்க்கு சாதகமாக வந்து இது அமைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது கரூரில் நடந்த விவகாரம் இருக்கட்டும், நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்க. அந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த சம்பவம் ஆகட்டும், அதாவது உடனடியாக தனி நீதிபதி கொண்ட அமைப்பை குழுவை வந்து அமைச்சு, அதாவது வந்து நீதிமன்றம், அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்றீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கரூரில் வந்து மதுரை கிழ மதுரை கிளை வந்து இங்கே தானே இருக்குது, நீங்கள் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கே வந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரியான ஒரு வாதத்தை வந்து நீதிமன்றத்தில் முன்வைத்திருக்கிறார்கள். நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது பார்த்தீங்கன்னா நீதிபதி வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தாங்கன்னு சொல்கிறீங்க, சரிங்களா? நாற்பத்தி ஒரு பேருக்கும் உடல் கூராய்வு எப்படி உடனடியாக செய்யப்பட்டது, அதுக்கான மருத்துவம் அங்கே மருத்துவர் இருந்தாரா? அதாவது நாற்பத்தி ஒரு பேருக்கும் உயிர் உடல் கூராய்வு செய்வதற்கு மருத்துவர் இருந்தாங்க, போதிய பெஞ்சு அந்த எல்லாமே எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சா அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலடியை முன்வைக்கிறார்கள். அதாவது எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இருந்துச்சா, டாக்டர்ஸ்லாம் இருந்தாங்களா அப்படின்ற கேள்விக்கு வந்து அவங்க தரப்பில் வந்து எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியல. உண்மையாக கூட அதுதான். ஏன்னா வந்து அவ்வளோ டாக்டர்ஸ் வந்து எப்படியும் பார்த்தீங்கன்னா உடல் குறாய்வு பண்ணால் ஒவ்வொரு உறுப்புகளாக பார்த்தீங்கன்னா செக் பண்ணணும், சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா அது மாதிரி பண்ணியிருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் நாற்பத்தி ஒரு பேரும் பார்த்தீங்கன்னா உடல் குறாய்வு செஞ்சு விடிய காலையிற்குள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாடியை வந்து டிஸ்போஸ் பண்ணிட்டீங்க. அந்த பாடியும் உடனடியாக எரிக்கப்பட்டது. இது உடனுக்குடனே நடப்பதற்கான காரணம் என்ன? உடல் குறைவுன்றது பார்த்தீங்கன்னா கோர்ட்டுடைய தீர்ப்பு வந்ததுக்கு பிறகு பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க.
இதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பதிலடியாக பார்த்தீங்கன்னா வந்து அரசாங்கம் சைடில் வந்து பார்க்கப்படுகிறது. இது வந்து விஜய்க்கு கிடைத்த முதல் வெற்றியாக மக்களிடையே வந்து பார்க்கப்படுகிறது. உண்மை வந்து கண்டிப்பாக வெல்லும் அப்படின்ற மாதிரி வந்து இந்த இந்த வழக்கை வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. பொறுத்து வந்து பார்ப்போம். விஜய் தரப்புக்கு வந்து முழுமையான பார்த்தீங்கன்னா ஒரு கடிதத்தை நீதிமன்றத்துக்கு கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரசாங்கம் தரப்புலேருந்தும் பார்த்தீங்கன்னா ஒரு முழுமையான வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் கொடுக்குறாங்க, இதுக்கு வந்து நீதிமன்றத்திலேருந்து என்ன மாதிரியான தீர்ப்பு வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். விஜய்க்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்குமா, இல்லை கரூர் சம்பவத்திற்கு விஜய்க்கு வந்து பாதகமான தீர்ப்பு கிடைக்க போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உண்மை ஒரு நாள் வெல்லும், இந்த உலகமே உன் பெயர் சொல்லும். கண்டிப்பாக வந்து ஏற்கனவே உங்கள் பேரை சொல்லிக்கிட்டு தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம் யாருக்கு சாதகமான தீர்ப்பு முழுமையாக நீதிமன்றத்தில் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் மக்களே.